அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நம்முடைய பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நமது நாட்டில் இருந்த பழங்காலத்தில் இருந்த சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் இவங்கெல்லாம் பயன்படுத்தின ஒரு அதிமுக்கியமான ஒரு ஒரு தியான முறை, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு தியான முறை. இது இது சூட்சுமமான ஒரு தியான முறை. இது வெளியே அவ்வளோ சீக்கிரம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த தியான முறையை நம்ம வந்து இன்றைக்கி எல்லாரும் இதை பயன்படுத்திட்டோம் அப்படிங்கிறதுக்காக நாம் சொல்ல இருக்கிறோம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல இறைவன் அப்படிங்கிறவர் இருக்கிறார், கண்டிப்பாக இருக்கிறார். அவருக்கு வந்து எந்த ஒரு ஜாதி, மதம், மொழி, இனம் இந்த பேதமெல்லாம் கிடையாது. இறைவன்கிட்ட எந்த ஒரு பாகுபாடும் இல்லை. அதுதான் உண்மை. புரியுதுங்களா? சரி, பார்த்தீங்கன்னா இறைவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒளி வடிவான இறைவன். ஒளி அப்படின்னு தான் சொல்கிற இடத்துல ஜோதின்னு சொல்றது இல்லை. ஏன் ஒளி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம உச்சரிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழில் வந்து ஒளின்னு சொல்லியாச்சு அப்படின்னா இரண்டு விதமான ஒளிகள் இருக்குங்க. மூணு விதமான ஒளி இருக்குது. நம்ம இன்னைக்கு பேசக்கூடியது ரெண்டு விதமான ஒளி. இறைவன் வந்து ஒளி வடிவானவன், இரண்டு விதமாக. ஒன்று தான், ஆனால் அது ரெண்டா இருக்கு. எப்படி இருக்கு? ஒளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த வெளிச்சமா இருக்குது, ஒளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த சப்தமாக இருக்கிறது. அப்படித்தான் இறைவன் இருக்கிறார். அப்ப அந்த ஒளி அப்படின்னு சொல்லப்படக்கூடியது பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சூரிய பிரகாசம், பல கோடி சூரிய பிரகாசம் எப்படி இருக்கும், அது மாதிரி தான் இறைவன் இருக்கார். அப்போ அதுல இருந்து ஒரு விதமான சப்தம் வந்துட்டு இருக்கு. அதைத்தான் நம்ம ஓங்காரம்னு சொல்றோம். அதை பத்தி நம்ம போன முறை தெளிவாக நம்ம சொல்லி கொடுத்தோம். இப்போ அந்த இறைவனை நம்ம இந்த உடலோட நேரடியாக நம்மளால பார்க்க முடியாது. ஆனா சூட்சுமமாக போய் நம்ம இறைவனை பார்க்கலாம். அதுக்கு போறதுக்கு ஒரு சூட்சும பிரயாணம், நம்ம வந்து ஒரு சூட்சும பிரயாணம் மேற்கொண்டு இறைவனை போய் பார்த்து நமக்கு தேவையான ஒரு காரியங்களை சாதிச்சுக்கவும், நமக்கு இப்போ தெரிஞ்சவங்க பக்கத்தில் இருக்கவங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கவும், உலகத்தின்கள் நன்மை பயக்கவும் நம்ம இறைவனை போய் பார்க்கறதுக்கு உண்டான ஒரு தியான முறை தான் இந்த முறை. இது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல இருந்து சூட்சமாக நம்ம வெளியேறலாம். புரியுதுங்களா? அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன ஏதுங்கிறத விவரமாக சொல்கிறேன். முதல்ல வந்து ஸ்தூலம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, சூட்சுமம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இதை பற்றி முதல்ல நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸ்தூலம்னா என்ன, சூட்சுமம்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நல்லா நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸ்தூலம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்களுக்கு தெரியக்கூடியது எல்லாமே ஸ்தூலம் தான். எது உங்க கண்களால் பார்க்க முடியலையோ அதுக்கு பேர் சூட்சுமம். இந்த ஸ்தூலம் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது இந்த உடல் எல்லாம் ஸ்தூலம் தான். ஆனா இதுக்குள்ள நம்ம கண்களால் பார்க்கப்பட முடியாத ஒரு உடல் இருக்கு, அதுக்கு பேர் என்ன சொல்றோம், சூட்சும உடல் அப்படின்னு சொல்றோம். இந்த ஸ்தூல உடல் அழிஞ்சிருது, ஆனா சூட்சும உடல் அழியறதில்லை, அது என்னைக்கும் அழிவு கிடையாது. புரியுதுங்களா? அப்போ நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்த்துட்டு இருக்கிற இந்த உலகம் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்தூல உலகம். இந்த உலகம் வந்து ஸ்தூல உலகம் தான். இதுக்கப்புறம் இன்னொரு உலகம் இருக்கு. நீங்க இந்த பிரபஞ்சம் முழுமையும் தாண்டி போக முடியும் அப்படின்னு சொன்னீங்கன்னா விஞ்ஞானத்தால இந்த பிரபஞ்சத்தை தாண்ட முடியாது. இங்கிருந்து சூரியனவே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு இந்த விஞ்ஞானம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்தூல சம்மந்தப்பட்டதா இருக்கு விஞ்ஞானம். ஆனா நம்ம மெய்ஞானம் அப்படிங்கிறது சூட்சும சம்மந்தப்பட்டது. அதனால இந்த அண்ட சராசரத்தை தாண்டி போக முடியும், இந்த பிரபஞ்சத்தை தாண்டி போக முடியும். ஏன்னா இந்த பிரபஞ்சத்தை கடந்து போறதுதான் வந்து ஸ்தூ சூட்சும பிரயாணம்னு சொல்றோம். இந்த சூட்சும பிரயாணத்துக்கு நம்ம ஸ்தூல உடல் வச்சு நம்மளால போக முடியாது. அப்ப சூட்சும உடலை வச்சு போகலாம். அப்போ இந்த சூட்சும உலகத்துல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூட்சும உலகத்துல தான் இறைவன் இருக்கிறார். பல ரிஷிகள், முனிவர்கள் இவங்க எல்லாருமே சூட்சும உலகத்துல தான் இருக்காங்க. அவங்க சூட்சும உலக உலகத்துல இருந்துகிட்டு நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து நம்ம இந்த தியானம் பண்றதுக்கு எந்த மாதிரி நம்ம ஒரு தயாராகணும் அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு சொல்றேன். இந்த தியானம் முழுக்க முழுக்க இறைவனை நாம் காணக்கூடிய தியானம். நீங்க இறைவனை பார்க்கலாம், நீங்க சூட்சுமமா போய் இறைவனை பார்த்துட்டு வரலாம், அவர்கிட்ட உங்களை குறைய சொல்லலாம், உங்களை நிறைய சொல்லலாம், நன்றி சொல்லலாம். சரிங்களா? அப்ப இது நூற்றுக்கு நூறு வேலை செய்யும். இது என்னுடைய அனுபவத்தில் எனக்கு குருநாதர் சொல்லி கொடுத்து என்னுடைய அனுபவத்தில் வேலை செய்யறதை தான் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நூற்றுக்கு நூறு கண்டிப்பாக இது வேலை செய்யும். இதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, தனிப்பட்ட முறையில் ஒரு அறையை நீங்க தேர்ந்தெடுக்கணும். அதாவது ஒரு ரூம், ஒரு அறை. அந்த அறையில வந்து உங்களை யாரும் தொல்லை செய்யக்கூடாது, யாரும் வந்து உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது.
ஒரு காலிங் பெல்லாம் இருந்ததுன்னா ஆஃப் பண்ணி வச்சிடணும். செல்போன் இருந்தால் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிடணும். எல்லாத்தையும் சொல்லிடணும், வீட்டில் இருக்கிறவங்களுக்குலாம் சொல்லிடணும், பாருங்கப்பா நான் வந்து தியானம் பண்ண போகிறேன், நைட்டே சொல்லி வச்சிடணும். ஏன்னா காலையில நம்ம தியானம் பண்ண போகிறோம், நான் அது மாதிரி காலையில் தியானம் பண்ண போகிறேன், ஒரு வேளை எனக்கு முன்னாடி எனக்கு பின்னாடி யாராவது எந்திரிச்சிங்கன்னா என்னை வந்து யாரும் தொல்லை பண்ணாதீங்க அப்படின்னு முதல்ல சொல்லி வச்சிடணும். இந்த மாதிரி சொல்லி வச்சுட்டு தான் நம்ம தியானத்துக்கு போகணும். செல்ஃபோன் ஏதாவது இருந்ததுன்னா ஆஃப் பண்ணி வச்சிடணும், டெலிஃபோன் ஏதாவது இருந்தால் ஆஃப் பண்ணி வச்சிடணும். வேறு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் நமக்கு இல்லாத மாதிரி ஒரு அறையை நம்ம தேர்ந்தெடுத்துட்டு கதவை சாத்தி லாக் பண்ணிடணும், ஜன்னலையும் சாத்திடணும். அதுக்கப்புறம் இந்த ரூமில் இருக்கக்கூடிய எல்லா விளக்குகளையும் அணைச்சிடணும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு வைக்கணும். இந்த மின்சார பல்பெல்லாம் அணைச்சிட்டு ஒரு விளக்கு, ஒரு நல்ல பெரிய விளக்காக வாங்கி விளக்கெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று ஊற்றி நம்ம அந்த விளக்கு நல்லா பெரிய திரியாக போட்டு வைக்கிறோம், நமக்கு முன்னாடி வச்சிடணும். சும்மா சாதாரணமாக ஒரு ஒரு அடி மேலே ஒரு விளக்கு வச்சா போதும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஊதுபத்தியை பற்ற வச்சு பக்கத்தில் வச்சிடணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்ம இது செய்யறதுக்கு உண்டான நேரம் காலையில் ஒரு மூன்றரை மணிலிருந்து அஞ்சரை மணிக்குள்ள தான் இந்த தியானத்தை நம்ம பண்ணுறோம். இடையில பண்ணக்கூடாது, இரவு நேரத்தில் பண்ணக்கூடாது. அந்த நேரத்தில் பண்ணும்போது தான் நம்ம சூட்சும உடல் வந்து விழிச்சிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் டக்குன்னு என்ன வேணாலும் பண்ணலாம். புரியுதுங்களா? மூன்றரை மணிக்கு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? சரி, அடுத்ததாக அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி உட்கார முடியுதோ நீங்கள் அப்படி உட்காந்துக்கலாம். இப்படித்தான் உட்காரணும் அப்படின்னு எந்த ஒரு நியதி கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்படி வேணால் உட்காந்துக்கலாம். புரியுதுங்களா? ஆனால் வந்துட்டு ஒரு விஷயம் என்னன்னா, உங்கள் முதுகு தண்டு மட்டும் நேராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. படுத்துட்டு இதை செய்யக்கூடாது. தயவு செஞ்சு யாரும் படுத்து செய்திடாதீங்க. இல்லை சேர்ல உட்காந்துட்டு கூட பண்ணிக்கலாம். இப்போ கீழே உட்கார முடியாதவங்க சேர்ல உட்காந்துட்டு பண்ணிக்கலாம், ஒன்றும் தவறு இல்லை. அப்புறம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த தியானத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு கலைகளை சொல்லிக் கொடுத்த குருமார்களையும் நம்ம வணங்கணும். முதல்ல என்ன சொல்லி வணங்கணும்? எனக்கு அனைத்து கலைகளையும் கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் நான் வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி வணங்கிக்கணும். அப்புறம் இந்த மாதிரி நான் வந்து ஒரு இறைவனை காணக்கூடிய ஒரு தியானத்தை நான் செய்ய இருக்கிறேன், இதுக்கு நீங்கள் எனக்கு பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் எனக்கு இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள நீங்கள் வணங்கிக்கங்க. புரியுதுங்களா? உங்கள் கலைகள் கற்றுக் கொடுத்த குருமார்கள், உங்கள் குலதெய்வம், இதை வேணால் வணங்கிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வணங்கக்கூடியது ரிஷிகள், முனிவர்கள், சித்தர் பெருமக்கள், இவங்களெல்லாம் நம்ம வணங்கிக்கலாம். அதே மாதிரி தான் இந்த மாதிரி நான் இந்த தியானத்தை செய்ய போகிறேன், இறைவனை காணக்கூடிய ஒரு தியானத்தை செய்ய போகிறேன், இதுக்கு நீங்கள் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் எனக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களையும் வணங்கிக்கிறோம். அதுக்கு அடுத்தது இறைவனை நோக்கி வணங்குறோம். இறைவா, உன்னை நான் பார்க்க வர்றேன், எனக்கு நீ வந்து ஒரு பாதுகாப்பான ஒரு பாதையை கொடு, எனக்கு உறுதுணையாக இரு, கடைசியில் எனக்கு வந்து தியானம் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் நீ எனக்கு உறுதுணையாக இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறைவனையும் நம்ம வணங்கிக்கிறோம். அந்த இடத்துல.
அதுக்கு அடுத்தது ஏன் நம்ம இப்படியெல்லாம் பண்றோம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு ஒரு பாதுகாப்பு நமக்கு பண்ணல அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த உடலை விட்டு வெளியே போறோம், சூட்சமாக தான் போறோம். அப்ப இந்த உடம்புல சூட்சும சக்திகள் வந்து கெட்டது நல்லது நிறைய இருக்குது இல்லையா? அப்ப அந்த கெட்ட சக்திகள்லாம் உள்ள வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம சூட்சும வெளியே வரும்போது நம்மளுக்கு ஏதாவது கெட்ட சக்திகள் வர வந்து நம்மளை அட்டாக் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்ப அதுல இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஒரு பாதுகாப்பு வளையத்தை நம்ம வந்து ஏற்படுத்திக்கிறோம். அது ரொம்ப முக்கியம். இந்த வணங்குதல் முறைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம கண்டிப்பாக வணங்கிட்டு தான் நம்ம அதை ஆரம்பிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்னன்னா, இப்போ முதல்ல அமைதியாக நம்ம உட்காந்துட்டு இப்போ இது நம்ம நம்மளை சுற்றி ஒரு விதமான ஒளிவட்டத்தை நம்ம வந்து கிரியேட் பண்ணணும். ஒரு விதமான ஒளிவட்டத்தை வந்து நம்மளை சுற்றி ஏற்படுத்திக்கணும். இந்த ஒளி வந்து என்ன வண்ணமாக இருக்கணும்? அதாவது வெள்ளை கலர்ல நம்ம இந்த மின்னல் மின்னுது இல்லையா, அப்போ ஒரு ஒளி வரும் பாருங்க, அந்த மாதிரி ஒளியை நம்ம மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நம்மளை சுற்றி ஒரு ஒளிவட்டம் முழுமையாக, அந்த ஒரு ஒளிவட்டத்தை ஒளி நம்மளை சுற்றி ஒரு ஒளிவட்டம் ரவுண்டா இருக்கிற மாதிரி நீங்க உங்களை மூடணும். அது எப்படி அப்படின்னு பாருங்க. கைகளை வந்து இப்படி வச்சுக்கிட்டு தலைக்கு மேலே வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக கீழே இறக்குங்க. அப்படி இறக்கும் போது உங்களை சுற்றி அந்த ஒளிவட்டம் வந்து மூடுற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. கண்ணை மூடிட்டு தான் செய்யணும் எல்லாமே. நான் உங்களுக்கு சொல்றதுக்காக கண்ணை திறந்துருக்கிறேன். அப்படி உட்காந்துங்க. நம்ம கண்ணை மூடி உட்காந்தாச்சு, இதுக்கப்புறம் கண்ணை திறக்கக்கூடாது. அப்படியே ஒரு மூணு தடவை இப்படி நம்ம ஒளிவட்டத்தால் நம்ம மூடிக்கிறோம். மூடிட்டு கண்ணை மூடி அமைதியாக உட்காரணும். அமைதியாக உட்காரணும். இப்போ வந்து நம்மளை சுற்றி ஒரு ஒளிவட்டம் நல்லா மூடிடுச்சு. இப்போ அந்த ஒளிவட்டத்துக்கு வெளியே யார் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, இறை அதாவது சித்தர் பெருமக்கள், உங்களுக்கு குரு, நீங்கள் யார் யாரெல்லாம் கூப்பிட்டீங்க, ஃபர்ஸ்ட் குருவை கூப்பிட்டீங்க, குலதெய்வத்தை கூப்பிட்டீங்க, உங்கள் குருவை கூப்பிட்டீங்க, இறைவனை கூப்பிட்டீங்க, அவங்க எல்லாருமே வந்து உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் அவங்க வந்து பக்கத்தில் நின்றுருக்கிறாங்க. உங்களை சுற்றி நின்றுருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக அது நடக்கும். அதுக்கு அடுத்தபடியாக நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து உங்களுடைய உடலை கவனிக்கணும். இந்த உடல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளையும் நீங்கள் கவனிக்கணும். முதல்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடலை நம்ம முதல்ல கவனிக்கிறோம். அமைதியாக உட்கார்ந்து நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அசைவுகள், நம்ம உடம்பு என்னதான் நம்ம அமைதியாக உட்கார்ந்து அசையாம உட்கார்ந்தாலும் உடம்புல ஒரு சின்ன சின்ன அசைவுகள் இருக்கும். கொஞ்சம் எறும்பு மாதிரி இருக்கும், ஏதோ ஒன்று ஊசி குத்துற மாதிரி இருக்கும், எங்கேயாவது பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதையெல்லாம் நீங்கள் கவனிங்க. அப்படி ஒவ்வொன்றா கவனிச்சுட்டு வர வர என்னன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அப்படியே உங்களை விட்டு போய்கிட்டு இருக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நீங்கள் உடம்பை வந்து முழுமையாக உங்கள் உடம்பை கவனிங்க. அதை வந்து முதல்ல இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. உடம்பை வந்து முழுமையாக நீங்கள் கவனிக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு மூச்சை கவனிக்கணும். நம்முடைய மூச்சு வந்து உள்ளேயும் வெளியும் வந்துட்டு போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? இந்த மூச்சை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மெதுவாக கவனி, மெதுவாக போயிட்டு வந்துட்டு இருக்கிற மூச்சை நீங்கள் கவனிக்கிறீங்க, அப்படியே ஆழமாக கவனிக்கிறீங்க. யாரும் மூச்சை இழுத்து விடக்கூடாது. அதுவாக வந்துட்டு போயிட்டு இருக்கிறத அமைதியாக உட்காந்து அப்படியே கவனிச்சுட்டு இருக்கணும். ஒரு காலகட்டத்தில் அப்படியே மூச்சு மூச்சு தான் நீங்கள், நீங்கள் தான் மூச்சு அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் ஒன்றா கலந்து அப்படியே அமைதியில் ஒரு ஒரு உச்சக்கட்ட நிலைக்கு நீங்கள் போகும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடம்புல இருக்கிற இருதய துடிப்பெல்லாம் எகிறதெல்லாம் உங்களுக்குலாம் தெரியும். ஒருவேளை மூச்சை அடைக்கிற மாதிரி கூட தெரியும். ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை, ஒன்றும் ஆகாது, பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மூச்சை நீங்கள் கவனிச்சுட்டு தான் வரணும். இப்போ வந்து நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நம்மளை சுற்றி ஒரு விதமான ஒளி அலைகளால் நம்ம நிரம்புறதா நம்ம நினைக்கணும். எந்த மாதிரி ஒளி அலைகள் பார்த்தீங்கன்னா, ஒரு பிங்க் கலரில் பிங்க் கலரில் ஒரு நல்ல ஒளி. அது என்ன ஒளின்னு கேட்டால் அன்பின் ஒளி, ஒரு அன்பான ஒளி. அந்த பிங்க் கலரில் ஒளி உங்களை சுற்றி அப்படியே நிறையுது. அந்த ஒளி அப்படியே விரியுது, உங்களை சுற்றி அப்படியே விரிஞ்சிட்டு வருது. விரியும் போது என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அது அப்படியே இந்த இந்த ஒரு அறை இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த அறை ஃபுல்லாக நிறையுது. இந்த ஒரு அறை ஃபுல்லாக நிறையுது. அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கிற ஊரை நிறைக்குது, அதுக்கப்புறம் தமிழ்நாட்டை நிறைக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக நிறைக்குது, அப்புறம் பூமியவே நிறைக்குது. அதுக்கப்புறமா என்ன பண்ணுது, பிரபஞ்சம் முழுக்க அந்த ஒளி அலைகள் பரவுது. உங்கள்கிட்ட இருக்கிற ஒளி, அதாவது என்ன மாதிரி ஒளி அலைகள், அன்பின் ஒளி அலைகள். அந்த அன்பின் ஒளி அலைகள் பிரபஞ்சம் முழுக்க நிறைஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா உங்களுடைய அன்புக்கு பிரபஞ்சம் முழுக்க கட்டுப்பட்டு இருக்கு. சரியா? இந்த பயிற்சியை நம்ம முதல்ல இந்த இதில் நம்ம பண்ணிக்கிட்டு தான் வரணும். அதுக்கு அடுத்தது இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவயவங்களும் வந்து நம்ம வெளியேறணும். எடுத்தோடனே நம்ம டக்குன்னு அப்படி வர முடியாது இல்லையா? அதனால ஒவ்வொரு அவயம் எப்படி, இப்போ நம்ம கால் பாதத்தில் நம்ம ஆரம்பிக்கிறோம். வலது கால் பாதம், அதுல இருந்து நான் வெளியே வர்றேன் அப்படின்னு நீங்க மனசுல வந்து ஃபீல் பண்ணுங்க. அது வந்து வெளியே வர்ற மாதிரி ஃபீல் பண்ணுங்க. வலது கால் பாதத்துல இருந்து நீங்க வெளியே வர்றீங்க, வலது கணுக்காலிருந்து வெளியே வர்றீங்க, வலது கெண்டைக்காலிருந்து நீங்க வெளியே வர்றீங்க, வலது கால் மூட்டுலேருந்து நீங்க வெளியே வர்றீங்க, வலது தொடையிலிருந்து நீங்க வெளியே வர்றீங்க, அதுக்கடுத்து இடது கால் பாதத்திலிருந்து வெளியே வர்றீங்க, இடது கால் கணுக்காலிருந்து வெளியே வர்றீங்க, கெண்டைக்காலிருந்து வெளியே வர்றீங்க, மூட்டுலேருந்து வெளியே வர்றீங்க, தொடையிலிருந்து வெளியே வர்றீங்க, இடுப்புலேருந்து வெளியே வர்றீங்க, அதுக்கு அடுத்தபடியாக நம்ம வயிற்றுலேருந்து வெளியே வர்றீங்க, மார்பு பகுதியிலேருந்து வெளியே வர்றீங்க, வலது கையிலேருந்து வெளியே வர்றீங்க, கணுக்கால் இது இது வரைக்கும் மணிக்கட்டு வரைக்கும் இதுலேருந்து வெளியே வர்றீங்க, முழங்கையிலேருந்து வெளியே வர்றீங்க, தோள்பட்டையிலேருந்து வெளியே வர்றீங்க. அதே மாதிரி இடது கை மூட்டு பகுதி, தோள்பட்டை பகுதி, இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா வெளியே வர்றோம். கழுத்துலேருந்து வெளியே வர்றோம், தலையிலிருந்து வெளியே வர்றோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல வந்து தலையில வந்து ஒரு ஒளியா நீங்க வெளியே வர மாதிரி ஒரு ஃபீல். நீங்க ஒரு சின்ன ஒரு ஒளியா, நல்ல ஒரு பிரகாசமான ஒரு ஒளியா நீங்க வெளியே வந்து அப்ப நின்று உடம்ப திரும்பி பாக்குறீங்க.
அப்படி பார்க்கும்போது என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அந்த உங்க உடம்பை சுத்தி, உங்க உடம்பு கீழே இருக்குது, உங்க உடம்பை சுத்தி ஒரு விதமான ஒளிவட்டம் இருக்கிறத நீங்க பாக்குறீங்க, சூட்சமா இருந்து பாக்குறீங்க. அப்போ உங்களுக்கு உங்களை அப்ப சூட்சும உடலை பாக்குறீங்க, சூட்சும உடலை சுத்தியும் ஒரு ஒளிவட்டம் இருக்குது, அது உங்களுக்கு நல்லா தெரியுது. சரிங்களா? இப்போ நம்ம உடம்புல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். நம்ம பார்க்கும்போது நம்ம உடல் கீழே இருக்குது, அது ஒரு ஒளிவட்டத்தால் மூடப்பட்டிருக்குது. நம்முடைய சூட்சும உடலும் ஒரு ஒளிவட்டத்தால் மூடப்பட்டிருக்கு. வெளியே பார்க்கும்போது என்னன்னா, நம்ம போகிற பாதை, அந்த பாதை இருக்கு இல்லைங்களா, அந்த பாதையில ரெண்டு பக்கமும் சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் நமக்கு பாதுகாப்பாக நிற்கிறாங்க. இந்த பாதை முடியக்கூடிய இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஒளி இங்கிருந்து பார்க்கும்போது நமக்கு தெரியுது. அந்த மாதிரி நீங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. அப்போ நீங்க அந்த பாதை பாதை வழியாக நீங்க போறீங்க, போயிட்டே இருக்கீங்க. கடைசியில் போக போக அந்த ஒளிவட்டம் பெருசாகிட்டு வருது. பக்கத்துல போய் நின்ன உடனே மிகப்பெரிய அந்த ஜோதி வடிவா இருக்கக்கூடிய அந்த இறைவனை நீங்க பாக்குறீங்க. அங்க ஜோதி வடிவா, பயங்கரமான ஒரு ஜோதி வடிவா, அதாவது பல கோடி சூரிய பிரகாசத்துல அந்த ஜோதி இருக்குது. அதை நீங்க பாக்குறீங்க. அது பக்கத்துல போய் நின்ன உடனே நீங்க கையெடுத்து வணங்குறீங்க, இறைவா அப்படின்னு வணங்குறீங்க. இப்போ நீங்க இந்த இடத்துல வந்துட்டு ஆஹ், இறைவன்கிட்ட நீங்க பேசும்போது, சூட்சுமமாக நம்ம இந்த மாதிரி போய் இறைவன்கிட்ட பேசும்போது எந்த ஒரு எதிர்மறையான ஒரு வார்த்தைகளும் நம்மகிட்ட இருந்து வரக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு உங்க பக்கத்து வீட்டுல ஒருத்தர் வந்து கோமா ஸ்டேஜில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க போய் அவர்கிட்ட போய் அவர் கோமா ஸ்டேஜில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடாது. நம்ம போயிட்டு இந்த மாதிரி பக்கத்து வீட்டுக்காரர் உடல்நலத்தை பத்தி உங்கள்கிட்ட சொல்லலான்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இறைவன் வந்து உங்கள்கிட்ட என்ன சொல்லுவாருன்னா, அவர் வந்து ஆரோக்கியமா இருக்காரு, நல்லா எழுந்து நடமாடிட்டு இருக்காரு, அவர் ஆரோக்கியமா இருக்காருன்னு அவர் சொல்லிடுவாரு. புரியுதுங்களா? அந்த மாதிரி தான் நம்ம சொல்லணும். அவர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட போய் நான் வந்து இந்த மாதிரி அஹ், இந்த மாதிரி எனக்கு உடம்பு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்குது, என்னுடைய வறுமை நிலையில் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. என்னுடைய குடும்ப விவரம், என்னுடைய குடும்பத்தை பத்தி நான் தெரிஞ்சுக்கலாம்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்க குடும்பம் ஆரோக்கியமா இருக்கும், உங்களுடைய குடும்பத்தில் நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குதுன்னு இறைவன் உங்களுக்கு வந்து வாழ்த்தி அனுப்புவார். அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து நாம என்ன சொல்லணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சகல ஜீவராசிகளும் சகல ஜீவராசிகளும் வந்து எல்லாமே இன்புற்று இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். அதாவது கேட்கணும் இறைவன்கிட்ட, சரி அப்படியே ஆகட்டும் இறைவன் சொல்லிடுவார். அதுக்கப்புறம் ஏதாவது மழை ஏதாவது வரல அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி மழை பெய்ய வைங்க, இங்கே மழையே வராமல் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அவர் என்ன சொல்லுவார், சரி மழை பெய்துட்டு இருக்குது போ அப்படின்றவாரு. அந்த மாதிரி மழை அதிகமாக பெஞ்சிருந்தா, இந்த மாதிரி மழை பெஞ்சு ரொம்ப வெள்ளக்காடாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, சரி மழையெல்லாம் இல்லை, தொல்லை இல்லை, இல்லை நின்றுச்சு, மழை நின்றுச்சு அப்படின்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி உங்களுக்கு என்ன வேணாலும் நீங்கள் அவர்கிட்ட சொல்லி உங்களுடைய தேவைகள் எதை வேணாலும் நீங்கள் பூர்த்தி பண்ண முடியும். அப்போ இறைவன்கிட்ட பேசும்போது மட்டும் நம்ம நம்முடைய குறைகளோ எதிர்மறையான எண்ணங்களோ எதிர்மறையான செயல்களோ அந்த வார்த்தைகளையோ நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லக்கூடாது. அதை வந்து வேற மாதிரி கேட்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு கார் வேணும் அப்படின்னா, எனக்கு கார் வேணும் அப்படின்னு நம்ம கேட்கக்கூடாது. இறைவன்கிட்ட போயிட்டு ஒரு கார் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் உனக்கு கார் உங்ககிட்ட இருக்குது போய்க்கோ அப்படின்னு சொல்லிடுவார். அந்த மாதிரி நம்ம வந்து கேட்கும் போதே அந்த மாதிரி இல்லாத மாதிரி நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. நம்மகிட்ட இருக்க மாதிரியே நம்ம நினைக்கணும். அதே நேரத்தில் இல்லாததை ஒரு குறையா அவர்கிட்ட நம்ம சொல்லக்கூடாது. இப்படியெல்லாம் நம்ம வந்து அவர்கிட்ட எந்த விஷயம்னாலும் நீங்கள் கேட்டுட்டு அதுக்கப்புறமா முடிக்கும்போது இறைவா ரொம்ப நன்றி இறைவா, நீங்கள் இவ்வளோ தூரம் எனக்கு வந்துட்டு உதவி பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு நீங்கள் அங்கேருந்து கிளம்பி வர்றீங்க. வர்ற வழியில மறுபடியும் பார்க்குறீங்க, வழி நடுவில் நம்ம தூரத்தில் நம்ம உடல் தெரியுது. ஆனால் வழி நடுவில் யார் இருக்கிறாங்கன்னா ரிஷிகள் முனிவர்கள்லாம் பாதுகாப்பாக நின்றுருக்காங்க. அதை கடந்து அப்படியே போகிறீங்க. போகும்போது உங்கள் உடல் வந்துருச்சு, உடல்கிட்ட பக்கத்தில் போயாச்சு. போனதுக்கப்புறமா உடலுக்குள்ளே அந்த தலையில் போய் இறங்குறீங்க. தலையில் போய் ஒரு ஒளியாக இறங்குறீங்க. இறங்கினோடனே அப்படியே தலையிலிருந்து நீங்கள் உணர்வு வாங்குறீங்க. தலை, கழுத்து அப்படி நான் எப்படி இப்போ வெளியே வந்தீங்களோ அதே மாதிரி தலை, கழுத்து, தோள்பட்டை, முழங்கைகள், க விரல்கள், அதே மாதிரி மார்பு, வயிறு, இடுப்பு பிரதேசம், தொடைப்பகுதி, முழங்கால், க கெண்டைக்கால், கணுக்கால், பாதம், இப்படி வந்து நம்ம உணர்வுகளை நம்ம வாங்குறோம். அதாவது உணர்வாக நம்ம வந்துடுறோம், நம்ம இறங்கியாச்சு அப்படின்னு நம்ம வந்துடணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், உள்ளே வந்த உடனே வந்த உடனே நம்மளுக்கு உதவி செஞ்சாங்க இல்லையா, இறைவன் நமக்கு உதவி செஞ்சார், அவருக்கு நம்ம நன்றி சொல்லிட்டு தான் வந்துட்டோம். அதுக்கப்புறம் சித்தர்கள் முனிவர்கள் ரிஷிகள் தான் நம்ம நன்றி சொல்லலை. அப்போ நம்ம என்ன பண்ணணும், சித்தர்கள் முனிவர் ரிஷிகள் இந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தது உங்களுக்கு வந்து மிக்க நன்றி அப்படின்னு சொல்லி சித்தர்கள் முனிவர்கள் ரிஷிகளுக்கெல்லாம் நம்ம சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லிக்கிறோம். நமக்கு சொல்லிக் கொடுத்த கலைகளை சொல்லிக் கொடுத்த குருமார்களுக்கு நம்ம நன்றி சொல்லி நம்ம முடிச்சுக்கிறோம். இதுதான் வந்து நம்ம செய்யக்கூடிய தியான முறை. இதுக்கு வந்து அதுக்கப்புறமா கடைசியாக ஒரு விஷயம் பண்ண வேண்டியது இருக்குது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம இந்த நம்மளை சுற்றி ஒரு ஒளி வட்டத்தை ஏற்படுத்தணும் இல்லைங்களா, அதை நீங்களே அணைச்சிடணும். அந்த ஒளி வட்டத்தை வந்து ஆஃப் பண்ணிடணும். எப்போ வேணுமோ அப்போ நம்ம ஏற்றிக்கணும், வேண்டாங்கிறப்ப ஆஃப் பண்ணி வச்சிடணும். பார்த்தீங்கன்னா நம்ம ஒளி வட்டத்தை நம்ம கை இப்படி வச்சு நம்ம ஏற்றணும். இதை வந்து கை திருப்பி லேசாக திருப்பி இப்படி வச்சிங்கன்னா அது ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு மூணு டைம் இப்படி ஆஃப் பண்ணி விட்டீங்கன்னா போதும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒளிவட்டம் ஆஃப் ஆயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பார்க்குறப்போ ஒரு வித்தியாசமாக ஒரு மாதிரி தெரியும் உங்களுக்கெல்லாம், என்னடா அது என்னமோ பைத்தியக்காரத்தனமாக இருக்கே அப்படின்ட்டு. ஆனால் உண்மை இதுதான். ஏன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய ஸ்தூலமாக நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாமே பொய். ஆனால் நம்ம சூட்சமாக செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் உண்மை. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற மாதிரி ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு இளம் வயது பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்க. இளம் வயது பையன், அந்த இளம் வயது வாலிபன் வந்துட்டு ஒரு பெண்ணோட உடலுறவு வச்சுக்கிறான். அது தவறே கிடையாது. ஒரு பெண்ணோட கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வச்சுக்கோங்க, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு பெண்ணோட மனைவியோட உடலுறவு வச்சுக்கிறான். அதனால அவன் பாதிக்கப்படுறது ஒன்றும் இல்லை. ஆனால் அதே வாலிபன் கல்யாணத்துக்கு முன்னாடி சூட்சமாக ஒரு நடிகையோட ஒரு உடலுறவு வச்சுக்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சான்னு வச்சுக்கோங்க, அவன் உடம்புக்குள்ள இருந்து ஏகப்பட்ட சக்தி வீணா போயிடும். ஏன்னா சூட்சமாக ஒரு செயலை செய்யும் போது நம்ம சக்தி பயங்கரமா விரயமாகும். அதே சூட்சுமமாக நம்ம சக்தியை அதிகப்படுத்த முடியும். இந்த மாதிரி நம்முடைய சூட்சுமத்தில் இந்த சக்தியை நம்ம அதிகப்படுத்துறது தான் இந்த பயிற்சி, இந்த தியான முறை நம்ம செய்யறோம். இந்த தியானத்துல என்னன்னா, கண்டிப்பாக ஒரு நாள் உடம்பு வந்து நீங்க வெளியே வந்துடுவீங்க. வெளியே வந்துட்டு நேராக இறைவனை கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். இறைவனை பார்த்துட்டு நீங்க வணங்கி மறுபடியும் உள்ள வரலாம். இதுக்கு பாதுகாப்பான ஒரு வழிமுறை நம்ம ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். இதை நீங்க சரியா செஞ்சுட்டு வந்தா நிறைய விஷயம் இருக்கு. சூட்சுமத்தை பயன்படுத்தி நம்ம பண்ணக்கூடிய விஷயம் நிறைய இருக்கு. கூடு விட்டு கூடு பாயிறது, அஷ்டமா சித்து எல்லாமே செய்யலாம். அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல அடிப்படை இதுதான். இதை நீங்க செய்து கரெக்டாக அதை அடிப்படை புரிஞ்சுக்கிட்டு செய்துட்டு வந்தீங்கன்னா போதும். மறுபடியும் ஒரு தடவை எல்லாருமே வந்துட்டு ஒரு பேப்பர் பேனா எடுத்துட்டு எழுதிக்கிங்க. ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து வரிசை பிரகாரம் நம்ம எல்லாமே செய்யணும். இதுல எது ஒண்ணு வந்து வரிசையிலிருந்து தவறிடக்கூடாது. கரெக்டா அந்த வரிசை பிரகாரம் வந்தா மட்டும்தான் உங்களுக்கு சரியா இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம செய்யும்போது ஒன்று ரெண்டு முன்ன பின்ன ஆக வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால பேப்பர் பேனா எழுதிக்கிட்டு நல்லா அதை பார்த்து உங்களுக்குள்ள புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் செய்தீங்கன்னா உங்களுக்கு சரியா இருக்கும். சரிங்களா? அப்போ வந்து நான் அதை முதல்ல இருந்து எப்படிங்கிறத மறுபடியும் ஒரு தடவை உங்களுக்கு அதை வந்து நான் சொல்லிடுறேன் பாருங்க. முதல்ல எழுதிக்கிங்க. ஒன்றாவது, நம்ம தனிமையான ஒரு அறையை தேர்ந்தெடுக்கிறோம். இது செய்யறது வந்து பார்த்தீங்கன்னா மூன்றரை மணிலேருந்து அஞ்சரை மணி வரைக்கும் தான் செய்யணும். யாரையும் தொல்லை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிடுறோம். ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டு ஊதுபத்தி பற்ற வைக்கிறோம். அமைதியான இடத்துல தரையிலையோ இல்லை ஒரு சேர்லையோ உட்காந்துக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம குருவை வணங்குறோம், ரிஷிகள் முனிவர்கள் சித்தர்களை வணங்குறோம், இறைவனை வணங்குறோம். அப்புறம் நம்மளை சுற்றி ஒரு ஒளிவட்டத்தை கொண்டு மூடிடுறோம். முதல்ல நம்ம என்ன பண்றோம், நம்ம உடம்பை கவனிக்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக மூச்சை கவனிக்கிறோம். அப்புறம் அன்பின் ஒளியால நம்ம நிறையிறோம். அதான் நான் சொன்ன மாதிரி பிங்க் கலர் ஒரு அன்பின் ஒளியால இந்த பிரபஞ்சம் முழுக்க நம்ம அன்பின் ஒளியால நம்ம நிறைக்கிறோம், எல்லாத்தையுமே நிறைக்கிறோம். இந்த இந்த நிறைத்தல் அன்பின் ஒளியால் நிறையிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். இதெல்லாம் உங்களுக்கு செய்ய செய்ய தெரியும். உங்களுக்கு என்ன அப்படிங்கிறத நீங்க அனுபவிச்சு செய்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதனுடைய பலன்கள் என்னன்னு தெரியும். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், நம்ம கால்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஏறி சிரசு வழியாக வெளியேறணும். சரிங்களா? அப்போ நம்ம சிரசு வழியா சிரசு வழியா வெளியே வந்ததுக்கு அப்புறம் நம்மளை சுத்தி ஒரு ஒளிவட்டம் இருக்கிறத பார்க்குறோம். நம்ம சூட்சும உடலை சுத்தி ஒரு ஒளிவட்டம் இருக்கிறத பார்க்குறோம். நம்ம பாதையை பார்க்குறோம். அந்த பாதை ரெண்டு பக்கமும் சித்தர்கள் முனிவர்கள் ரிஷிகள் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். தூரத்துல ஒரு ஒளிவட்டமா இறைவன் இருக்கிறத பார்க்குறோம். நம்ம இறைவன்கிட்ட போறோம். இறைவன்கிட்ட எந்த விதமான இறைவன்கிட்ட நம்ம எந்த விதமான ஒரு எதிர்மறையான எண்ணங்களோ செயல்களோ பேச்சுக்களோ வச்சுக்கூடாது.
அதுக்கு அடுத்தபடியாக நம்ம என்னென்ன கேட்கணுமோ என்னென்ன சொல்லணுமோ எல்லாம் சொல்லிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவருக்கு நன்றி சொல்லிட்டு திரும்பி வர்றோம். திரும்பி வரும்போது பார்த்தீங்கன்னா தூரத்தில் நம்முடைய உடல் தெரியுது. ரெண்டு பக்கம் பாதைக்கு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள்லாம் நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் நம்ம உடம்புக்கு வந்து தலை வழியாக உள்ளிருந்து ஒவ்வொன்றா நம்ம நம்ம நிறையலாம், அதாவது உணர்வு கொண்டு வந்துடலாம். நம்மளுடைய உணர்வை ஒவ்வொரு இடமா பழையபடிக்கு பாதம் வரைக்கும் நம்ம கொண்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்ததுக்கு அப்புறமாக இறைவனுக்கு நன்றி சொல்லிட்டு தான் வந்திருக்கோம் நம்ம. அதனால சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகளுக்கு நம்ம நன்றி சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம குருவுக்கு நன்றி சொல்கிறோம், குலதெய்வங்களுக்கு நன்றி சொல்கிறோம். அப்புறம் நம்ம அந்த ஒளிவட்டத்தை அணைக்கிறோம். இவ்வளோதான் நம்ம பண்ண போகிறோம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், சரிங்களா? எல்லாரும் செய்து எல்லோரும் நல் நலம் பெற வேண்டும் அப்படின்னு உங்களை எல்லாம் விரும்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.